சோழன் அந்த பழைய ட்ரங்கு பெட்டியை திறந்தபோது அடியில் ஒரு பழைய பட்டுப்புடவை இருந்தது. அதை எடுத்துப் பார்த்தவருக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. ஏங்க, இது என்ன பழைய பட்டுப்புடவையா இருக்கு? ஒருவேளை எங்க அம்மாவோடதா இருக்குமோ என்று நிலாவிடம் கேட்கிறார். நிலாவும், இருக்கலாங்க, உங்க அப்பா உங்க அம்மா மேல எவ்ளோ பாசம் வச்சிருந்தா அவங்க கட்டின புடவைய இவ்ளோ பத்திரமா வச்சிருப்பாரு என்று நெகிழ்ந்து சொல்கிறார். அந்த புடவைக்கு அடியில்தான் பல நாட்களாக தேடிக் கொண்டிருந்த அந்த உயில் பத்திரத்தைச் சுருட்டி ஒளித்து வைத்திருந்தார் அவர் அப்பா. உயில் கிடைத்த சந்தோஷத்தில் அவர்கள் இருந்தபோது நிலா சட்டென்று உஷாராகி, சோழன், சீக்கிரம் மேல வாங்க, யாரோ டார்ச் அடிச்சுக்கிட்டு இங்க வர்ற மாதிரி தெரியுது என்று கூப்பிடுகிறார். சோழனும் பதற்றத்துடன் உயிலை எடுத்துக்கொண்டு கயிற்றை பிடித்து ஓட்டுக்கு மேலே ஏறி வந்து பார்க்கிறார். பார்த்தால் அங்கே அவர் பெரியப்பா சண்முகம் கதவைத் திறக்க ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். சண்முகம் அந்த ஆள்கிட்ட, சீக்கிரம் கதவை திறடா தம்பி, உயிலை எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்கான்னு உள்ள போய் தேடணும் அப்படின்னு சொல்கிறார். சீல் வைக்கப்பட்ட வீட்டை ரகசியமாக திறக்க வந்த அவர்களை பார்த்த சோழன் ஒரு தந்திரம் செய்கிறார். சண்முகம் உள்ளே போன உடனேயே சோழன் கீழே இறங்கி வந்து அந்த ஆளை பிடித்து மிரட்டுகிறார். யாரா நீ, சீல் வச்ச வீட்டை எதுக்கு திறக்கிற என்று கேட்க அந்த ஆள் பயந்து போய், ஐயா, நான் சாவி சரி பண்றவன், சண்முகம் சியாதான் ஏமாத்தி என்னை கூட்டிட்டு வந்தாரு, உள்ள ஏதோ முக்கியமான பொருள் இருக்குன்னு சொன்னாரு என்று உண்மையை ஒப்புக்கொள்கிறான். சோழன் விடாமல், ஒழுங்கா இப்பவே கதவை பூட்டு, இல்லைனா போலீஸை கூப்பிடுவேன் என்று மிரட்ட அவன் சண்முகத்தை உள்ளே வைத்தே கதவை பூட்டி ஆணியும் அடித்து விடுகிறான். உள்ளே சிக்கிக் கொண்ட சண்முகம் கத்தத் தொடங்குகிறார். யோவ், எதுக்குயா பூட்டுன, திற என்று அவர் அலற, அந்த ஆள் சோழன் சொன்னபடியே, ஐயா, யாரோ வர்ற சத்தம் கேட்டுச்சு, அதான் பாதுகாப்புக்கு பூட்டிட்டேன், நீங்க வேலையை முடிச்சிட்டு சொல்லுங்க, நான் இங்கேதான் இருக்கேன் என்று சமாளிக்கிறான். நிலாவிடம் சோழன், பெரியப்பா நம்மளை இந்த வீட்டுக்குள்ளேயே விடாம கஷ்டப்படுத்தினாருல, இப்ப அவரு பொழுது விடியற வரைக்கும் உள்ளேயே இருக்கட்டும், விடிஞ்சதும் போலீஸ வரவழைச்சு சீல் வச்ச வீட்டுக்குள்ள என்ன பண்றாருன்னு கேட்கலாம் என்கிறார். இதற்கிடையில் நிலாவின் யோசனைப்படி வழக்கறிஞரைச் சந்தித்து உயில் பத்திரத்தை சமர்ப்பித்து போலீஸ் புகாரும் கொடுத்து விடுகிறார்கள். பாண்டியன், சேரன், பல்லவன், நடேசன் என எல்லாரையும் சோழன் அங்கே வரவழைக்கிறார். விடிந்ததும் போலீஸ் வந்து பார்க்கும்போது சண்முகம் உள்ளே மாட்டிக்கொண்டிருப்பது அம்பலமாகிறது. என்னையா, சீல் வச்ச வீட்டுக்குள்ள எப்படி போன, திருட்டுத்தனமா உள்ள நுழைஞ்சது தப்புன்னு தெரியாதா என்று போலீஸ் சண்முகத்தை கண்டித்து இழுத்து வருகிறார்கள். சண்முகம் தலையில் துண்டை போட்டுக்கொண்டு அவமானப்பட்டு நிற்கிறார். நடேசன் ஆவேசமாக, எங்க வீட்டு ஆட்டைய போட பாத்திய அண்ணே, இப்ப ஜெயில் கம்பி எண்ண போறது எப்படி இருக்கு என்று கேட்கிறாரு. உடனே சோழன் அந்த உயில் பத்திரத்தை காட்டி, இந்த வீடு எங்க தாத்தா எங்க அப்பாவுக்கு எழுதி கொடுத்தது, இதோ ஆதாரம், இனிமே நீங்க யாருமே இந்த வீட்டு மேல உரிமை கொண்டாட முடியாது என்று போலீஸ் முன்னிலையில் சவாலாகச் சொல்கிறார். வழக்கறிஞரும் உயிலைச் சரிபார்த்து வீடு நடேசனுக்குத்தான் சொந்தம் என்று உறுதி செய்கிறார்.
நடேசன் சந்தோஷத்தில் ஆட்டம் போடாத குறையாக குதிக்கிறார். எல்லாரும் பாருங்கடா, இந்த வீட்டை மீட்க என் பையன் சோழனும் மருமகள் நிலாவும் தான் காரணம் என்று பெருமையாகச் சொல்கிறார். சண்முகத்தை போலீஸ் கைது செய்து அழைத்துச் செல்கிறார்கள். நிலாவின் புத்திசாலித்தனத்தையும் தம்பிகளின் திட்டத்தையும் பாராட்டிய நடேசன், இந்த குடும்பத்துக்கு நீ எவ்வளவு முக்கியம்னு நிரூபிச்சிட்டமா என்று நிலாவை நெகிழ்ந்து பாராட்டுகிறார். ஒரு வழியாக போராட்டத்திற்குப் பிறகு அவர்கள் வீடு அவர்களுக்கே கிடைத்துவிட்டது. போலீஸ் சண்முகத்தை கைது செய்து இழுத்துச் செல்ல நடேசன் தன் குடும்பத்தோடு கம்பீரமாக தன் சொந்த வீட்டுக்குள் நுழைகிறார். இந்த வாசப்படி மிதிக்க எவ்வளவு போராட்டம் வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் என் மருமக நிலா கொடுத்த தைரியம்தான் என்று சொல்லிக்கொண்டே நிலாவை முதலில் உள்ளே செல்லச் சொல்கிறார். நிலா மெதுவாக உள்ளே நுழைந்து அந்த பழைய பட்டுப் புடவையையும் உயில் பத்திரத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு, மாமா, இந்த புடவை வெறும் துணி இல்லை, இது அத்தையோட ஆசீர்வாதம். இதுக்கடியில தான் உயில் பத்திரத்தை அப்பா பத்திரமா வச்சிருந்திருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த வீட்டை நமக்கு மீட்டு தந்திருக்காங்க என்று உணர்ச்சி வசப்பட்டு சொல்கிறார். அப்போது சோழன், பெரியப்பா பண்ணின வேலைக்கு அவருக்கு சரியான தண்டனை கிடைச்சிருச்சு. ஆனா கஸ்தூரி அத்தை இன்னும் வெளியவே தான் இருக்காங்க. அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது கொடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நாம இனிமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் என்று எச்சரிக்கிறார். பாண்டியனும் பல்லவனும் உற்சாகத்துல, அண்ணே, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். இனிமே இந்த வீட்டுப் பக்கம் எவனாவது தப்பான எண்ணத்தோட வந்தா அவனுக்குச் சங்குதான் என்று வேடிக்கையாகச் சொல்கிறார்கள். மறுபுறம் போலீஸ் ஸ்டேஷனில் சண்முகம் தன் செல்வாக்கை பயன்படுத்தி வெளியே வரத் துடிக்கிறார். ஐயா, அது என் தம்பி வீடுதான், ஏதோ ஒரு அவசரத்துல உள்ள போனேன், என்னை விட்டுடுங்க என்று கெஞ்சுகிறார். ஆனால் போலீஸோ சீல் வச்ச வீட்டுக்குள்ள போனது சாதாரண குற்றமில்லை, அதுவும் திருட்டுத்தனமா உள்ள போனதுக்கு ஆதாரமா சோழன் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கான், நீங்க இப்போதைக்கு உள்ளதான் இருக்கணும் என்று கராராக சொல்லிவிடுகிறார்கள். வீட்டில விசேஷ சாப்பாடு தயாராகிறது. நிலா சமையலில் பிஸியாக இருக்க சோழன் அவர் அருகே சென்று, நிலா, இந்த வீடு கிடைச்சதுல எனக்கு எவ்வளவு சந்தோஷமோ அதை விட உன்னோட புத்திசாலித்தனத்தை பார்த்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீ இல்லனா இந்த உயில் கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது என்று நெகிழ்ந்து பாராட்டுகிறார். நிலா சிரித்துக்கொண்டே, இது நம்ம குடும்பம் சோழன், இதுக்காக நான் என்ன வேணா செய்வேன் என்கிறார். சாப்பிட்டு முடித்ததும் நடேசன் ஒரு முக்கியமான விஷயத்தைச் சொல்றார். சோழா, நிலா, இந்த வீடு இப்போ சட்டப்படி நமக்காகிடுச்சு. ஆனா சண்முகம் அண்ணன் அவ்வளவு சீக்கிரம் விடமாட்டாரு. அதனால நம்ம நாளைக்கே இந்த உயில வச்சு பட்டா மாறுதலுக்கு அப்ளை பண்ணிடணும், எந்த ஓட்டையும் இருக்கக்கூடாது என்று திட்டமிடுகிறார். அப்போது திடீரென கஸ்தூரி அத்தை வீட்டு வாசலில் வந்து நிற்கிறார். அவர் முகம் சிவந்து போய் இருக்கிறது. என்னடா பெரிய மனுஷனை ஜெயில தள்ளுனா நீங்க மட்டும் இங்க நிம்மதியா இருப்பீங்களா? இந்த ஆட்டம் இன்னும் எத்தனை நாளைக்குன்னு பார்க்கிறேன் என்று சாபம் விடுவது போல கத்துகிறார். சோழன் அமைதியாக வந்து, அத்தை, இதோ பாருங்க, இனிமே உங்க மிரட்டல் இங்க செல்லாது, மரியாதையா கிளம்புங்க, இல்லைன்னா பெரியப்பா கூடவே உங்களையும் உள்ள தள்ள வேண்டியிருக்கும் என்று அழுத்தமாகச் சொல்ல கஸ்தூரி வாயடைத்துப் போய் நிற்கிறார். கஸ்தூரி அடுத்து என்ன மாதிரியான சதித்திட்டம் தீட்டுவார் என்று பார்ப்போம்.
கஸ்தூரி அத்தை ஆத்திரத்தில் கத்திக்கொண்டே அங்கிருந்து கிளம்ப சோழன் நிதானமாக நிலாவை பார்க்கிறார். நிலா, இவங்க பேச்சைக் கேட்டு நீ வருத்தப்படாத. நியாயம் நம்ம பக்கம் இருக்கு, அதான் இவ்வளவு தூரம் ஜெயிச்சிருக்கோம் என்று ஆறுதல் சொல்கிறார். நடேசனோ, அவளை விடுங்கடா, அவ குணம் தெரிஞ்சதுதானே. இப்ப நாம செய்ய வேண்டியது இந்த வீட்டை சுத்தம் செஞ்சு ஒரு சின்ன கணபதி ஹோமம் பண்ணி முறைப்படி குடியேறணும் என்கிறார். மறுநாள் காலையிலேயே துப்புரவுத் தொழிலாளர்களை வைத்து வீட்டை சுத்தப்படுத்தும் வேலைகள் மும்முரமாக நடக்கிறது. அந்த பழைய ட்ரங்கு பெட்டியில் இருந்த பட்டுப்புடவையை நிலா எடுத்து துவைத்து வெயிலில் காய போடுகிறார். மாமா, இந்த புடவைதான் நமக்கு ஒரு வழிகாட்டியா இருந்துச்சு. இத நான் பத்திரமா ஒரு பீரோவுல வச்சுப்பேன் என்று நிலா சொல்ல நடேசன் கண்கள் கலங்குகிறார். அப்போது திடீரென ஒரு கார் வந்து நிற்கிறது. அதிலிருந்து இறங்குவது சண்முகத்தின் மூத்த மகன், அதாவது சோழனின் அண்ணன் முறை கொண்ட ரவி. அவன் நேராக வீட்டுக்குள் நுழைந்து, என்ன பெரியப்பா, அப்பாவை ஜெயில தள்ளிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? சீல் வச்ச வீட்டுக்குள்ள போனது தப்புதான், அதுக்காக ஒரு சொந்த பெரியப்பாவை இப்படியா போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பீங்க என்று சண்டைக்கு வருகிறாரு. சோழன் முன்னே வந்து, ரவி அண்ணே, தப்பா பேசாதீங்க. பெரியப்பா உள்ள போனது உயில திருடத்தான். நாங்க மட்டும் உயிலை எடுக்கலன்னா இன்னைக்கு எங்களை வீட்டை விட்டு துரத்திட்டு நீங்க தானே இங்க வந்து உக்காந்துருப்பீங்க. அப்ப மட்டும் நாங்க உங்களுக்கு பங்காளி இல்லையா என்று நெற்றிக்கண்ணை திறந்தது போல கேட்கிறார். ரவிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியவில்லை. சட்டம் உங்க பக்கம் இருக்கலாம், ஆனா அப்பாவை ஜெயில்ல வச்சுட்டு நாங்க சும்மா இருக்க மாட்டோம். இதோ பாரு சோழா, இந்த வீடு உனக்கு கிடைச்சிருக்கலாம், ஆனா நிம்மதி கிடைக்காது என்று மிரட்டி விட்டுச் செல்கிறான். நிலா இதைக் கேட்டு பயப்படாமல், பாருங்க சோழன், இவங்க எல்லாரும் அந்த சொத்து மேலதான் கண்ணா இருக்காங்களே தவிர அந்த மனுஷன் ஜெயிலுக்கு போன வருத்தத்துல வரல. அவரோட திட்டங்கள் தோத்து போன கோபத்துல வர்றாங்க. நாம எதுக்கும் அசரக்கூடாது என்று திடமாகச் சொல்கிறார். மாலையில் பாண்டியனும் பல்லவனும் இனிப்புப் பெட்டிகளோடு வருகிறார்கள். அண்ணே, ஊர் முழுக்க பேச்சு இதுதான். சண்முகம் பெரியப்பா மாட்டிக்கிட்டதை எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல அவர் மேல இன்னும் சில பழைய நில மோசடி புகார்கள் கூட வருதாம். அதனால அவர் சீக்கிரம் வெளியே வர முடியாது போலிருக்கு என்று புதிய தகவலை சொல்கிறார்கள். நடேசன் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார். அநியாயம் பண்ணினா அது என்னைக்காவது ஒரு நாள் அவங்களையே திருப்பித் தாக்கும். இப்போதைக்கு நமக்கு இருந்த பெரிய முள் விலகிடுச்சு. இரவு நிலாவும் சோழனும் மொட்டை மாடியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சோழன் நிலாவின் கையை பிடித்து, நிலா, ஒரு சாதாரண குடும்ப பெண்ணா இந்த வீட்டுக்குள்ள வந்த நீ இன்னைக்கு இந்த வீட்டையே மீட்டுக் கொடுத்திருக்க. நிஜமாவே நீதான் இந்த வீட்டு மகாலட்சுமி என்று நெகிழ்ச்சியோடு சொல்ல நிலா புன்னகைக்கிறார். அடுத்த நாள் நடக்கப் போகும் கணபதி ஹோமத்தில் கஸ்தூரி அத்தையும் ரவியும் வந்து ரகளை செய்யத் திட்டமிடுவார்களா, அல்லது சண்முகத்தின் பழைய நில மோசடி புகார்கள் அவரை இன்னும் சிக்கலில் தள்ளுமா? அடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்ப்போம்.